ஹலோ வாங்க, இப்போ நம்ம வந்து விளக்கு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து அஞ்சு கிலோ பச்சரிசி எடுத்து ஊற வச்சு அதை வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பவுடர் இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப பவுடர் இல்லாமல் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்திருக்கு. அஞ்சு கிலோ பச்சரிசிக்கு ரெண்டரை கிலோ வெல்லம் எடுத்து பாகு காசிட்ருக்கான். சுக்கு ஏலக்காய் ரெண்டுத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கு. பதம் பார்க்குறேன். தண்ணியில் எடுத்து ஊற்றினா இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கணும். இதுதான் பதம். இப்படி அப்படியே உருளணும் ஜெல்லி மாதிரி.
தாத்தா இல்ல, நாங்க செஞ்சாங்க, அப்பா தான் வாங்கிட்டு வந்தாங்க.
சொல்றாடி.
வந்து அவங்க
மா பாகு பதம் வந்துருச்சு. இப்போ எடுத்து மாவு மாவில் கவரி உருண்டை போட்டு.
எங்கள் ஆயாவும் வந்து யூடியூபராக கரெக்டாக மாறிட்டாங்க. ஆ
ஆ, தாத்தா
பின்னாடி துணி அங்கேயே இருக்குது.
இப்போ நான் நாங்கள் எடுத்து நாங்கள்
ஜெஷ்வான் சுட்டுறோம், சூடுன்னு தெரியுதுல்ல.
சூடு. தாத்தா இன்னும் கொஞ்சம் ஊத்துங்க, அப்பதான் பத்தும்.
சரி.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும்.
தாத்தா
ஓய்,
குண்டாது.
குண்டால் போடலாமா?
ம்
போடலாம் போடலாம்.
அதான் அப்படி கலக்கி கை கொடுத்தா அப்படி அப்படியே பசங்கிட்ட கொஞ்சம் மாவா வரும் அப்படி.
சீச்சு.
கோழி சீச்சா எங்க இருக்குது?
ம் உங்க உள்ளி உங்க ம் வாங்கிட்டே வர தாத்தா, சும்மா சொல்றான்.
கோழி எங்குது? வாங்கிட்டு வந்தீங்களா? ம்.
நாங்க கறியே செய்ய மாட்டோம். அவதான் சொ தாத்தா.
ஏய்
ம்
ஃபேன் போடுறதா
ஃபேன் போடுமா, அப்பதான் ஆடும் நல்லா.
சாப்பிட்றியா?
ம்
எனக்கு
அப்பா அப்புறமா குளிக்க வைக்கிதான்.
ஊத்துறதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு. அதனால நல்லா அதுலயும் போட்டு மைய கிண்டி போட்டேன். கீழே அடிக்கிற வேலை இல்லை, நைஸா வந்துருச்சு.
மாவு அப்படி இருந்தால் தான் உரைக்கும்.
ஆ
மாவு
இந்த பக்கம் வா.
மேசி
இது கொஞ்சம்
தனியா தனியா இருக்கு இந்த தண்ணி.
கொஞ்சம் கொடுத்துரு மோனா, மோனா கொடுத்துரு மோனா.
அம்மா இப்பதானே நீ தெரியாதுன்னு சொன்ன.
பாவம் குச்சியா உன் கையில கொடு மோனா.
ஏய் ஃபர்ஸ்ட் பொட்டக்குள்ள வாய்.
ஆப் போடுங்க. ஆ தமிழே வாங்க.
தாத்தா சூப்பரா இருக்கு. நானு மாவு அம்மா, நானு மாவு மாவு.
நீ வேணாம்.
என்னடா அவ்வளவு அவசரம் உனக்கு?
நானு
கொஞ்சம் சைஸ்
அது செம்மையா இருக்குது.
ம்
செம்மையா இருக்குது. பாக்கியா வீட்ல தான் எப்படி செய்வாங்க? ஆனா கொஞ்சம் சத்தமா சத்தமா ரெண்டா இருக்கும். வாங்க பாரு. அம்மா பாருங்க. அம்மா அங்க பாரு. அம்மா, இத பார்க்கறதுக்கு ஜூஸ் மாதிரியே இருக்கு வெள்ளம்.
இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் வாட்டி அப்புறமேலுக்கு எடுத்து கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம்.
இது இருக்கா?
நானு நானு தாத்தா நானு
இப்போ
இந்த ஓட்டுறதா?
வேணாம், மாவு மட்டும் காட்டு.
நானு
ஆ போடு போடு போடு.
என்ன உருண்டை பிடிச்சி வச்சுட்டு?
அது அவனுக்கே
நானு
போதும். நான் கை கழுவிக்கிறேன்.
மூணு மூணு பிடிக்கிறியா?
கை கழுவி கொடுங்க.
தாத்தா தாத்தா சாப்பிடு. தாத்தா ரெண்டுமே அழகா இருக்கு.
ரெண்டு போட்டால் சரியாக போயிடுது அஞ்சு.
அப்புறம் கூடுதலா அஞ்சு ஆறு இருக்கும்.
ஆ
புடி மாவு ரெண்டு போட்டால் அஞ்சு ஏழுக்கு சரியாக போகுது.
ஆ அப்படிதான். மாவு குடிக்குதா?
நான் இதை ஃபுல்லா தின்னுடுவேன்.
ஏய்.
சரி.
அதுக்கப்புறம் எங்க ஆயா தாத்தாலாம் வருவேன். நான் இன்னும் இன்னும் வந்து வந்து மேன் காக்கா மட்டும் தான் பொங்க வைக்கும் போது, ஆஹா, கிழக்கு தூக்கும் போது வருவாங்க, எல்லாம் வருவாங்க. வாடு காணோம். அக்கா நேத்து மேக்கப் மோரா
ம் கொஞ்சம் அப்படியே இது ஆறட்டும்.
எங்க நான் எடுத்து.